சற்று முன்பு கிடைத்த தகவலின்படி புதுக்கோட்டை அருகே டிராக்டர் மீது லாரி மோதி ஏற்பட்ட விபத்தில் 5 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய தஞ்சை செய்தியாளர் வெங்கடேஷ் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வெங்கடேஷ், சொல்லுங்க, இந்த விபத்து குறித்தான விரிவான தகவல்களை சொல்லுங்க வெங்கடேஷ்.
வணக்கம் மோகன். அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் பழைய கந்தர்வக்கோட்டை அருகே வந்து ஒரு சரியாக ஒரு மணி நேரத்துக்கு முன்பு வந்து ஒரு லாரியும் டிராக்டரும் வந்து ஒரு பயங்கர விபத்து ஏற்பட்டது. இரண்டுமே மோதிக்கொண்டு அதில் வந்து சம்பவ இடத்திலே வந்து ஒரு 5 பேர் வந்து பலியாகி உள்ளனர். மேலும் ஒரு 10 பேர் வந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் வந்து சேர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு 5 ஆண்கள் மட்டும் இப்ப தற்போது வந்து தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்க தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து அவங்க அனுமதிக்கப்பட்டு தற்போது சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை பகுதியில் வந்து மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. தற்போது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து 20க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்க்கு வந்து இங்கே அனுப்பப்பட்டிருக்கின்றன.
இந்த விபத்தில் உயிரிழந்த 5 பேரும் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள், அவர் எங்கிருந்து எங்கு பயணம் செய்தார்கள் என்ற விவரங்கள் இருக்கிறதா?
அதாவது மகன், இந்த விபத்து நடந்து ஒரு சிறிது நேரம் தான் ஆகி கொண்டிருக்கிறது. அந்த விபத்தில் இறந்தவர்கள் வந்து உறுதி செய்து விட்டார்கள். ஆனால் யார் இறந்திருக்காங்க, எந்த முகவரியை சேர்ந்தவர்கள், எந்த ஊரை சேர்ந்தோ தெரியவில்லை மோகன் இது வரைக்கும்.
தற்பொழுது அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மீட்பு பணிகள் குறித்தான விரிவான தகவல்களையும் சொல்லுங்க.
தற்போது அந்த கந்தர்வக்கோட்டை பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினர், அந்த பகுதி கிராம மக்கள் அனைவருமே வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியை சேர்ந்த பல இளைஞர்களும் வந்து அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. தஞ்சாவூரில் இருந்து காவல்துறை சென்றிருக்கிறார்கள், புதுக்கோட்டையில் இருந்து சென்றிருக்கிறார்கள், திருச்சியில் இருந்தும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அனைவருமே வந்து தற்போது இந்த மீட்பு பணியை தீவிரப்பட்டிருக்காங்க மோகன்.
இந்த விபத்தில் பாதிப்படைந்தவர்கள் எந்தெந்த மருத்துவமனைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இது குறித்தான தகவல்களையும் சொல்லுங்க.
ஆமா, இந்த விபத்துல வந்து இது வரைக்கும் 20க்கும் மேற்பட்டோர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறதா தகவல் வந்திருக்கு நமக்கு. அதுல வந்து ஒரு 5க்கும் மேற்பட்ட ஆண்கள் வந்து தற்போது தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் வந்து சேர்ந்திருக்காங்க. மீதி இருக்க காயமடைந்தவர்கள் வந்து கந்தர்வக்கோட்டை அரசு மருத்துவமனையிலும், மீதி இருக்கக்கூடிய காயமடைந்தவர்கள் வந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் மோகன்.